Hi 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 hi.
ஏய், என்னப்பா இவ்வளவு இருட்டா இருக்கு, லைட் இட்டு போடக்கூடாதா? ஐயா கண்ணாடி ஓட்டு கண்ணாடியா?
ஏங்க கண்ணாடியை கழட்டிட்டு பாருங்க.
அட குருட்டு முண்டை, இவ்வளவு கண்ணாடியே போட்டுக்கிட்ட நீ பாத்துக்கிட்டு இருந்த?
ஐயோ அப்பா,
குருட்டு முண்டம்மா.
கண்ணாடியே போட்டுக்கிட்டு கூட்டம் தெரியலனா?
அது உண்மைதான், உன்கிட்ட வந்தா எல்லாம் குருட்டு முண்டையாத்தே வரேன்னு.
ஆமா
அப்ப நீங்க சொன்ன பிள்ளை அப்படியா?
அதே பிள்ளைதான், இந்த பிள்ளைதான். ஆ
வாய் பதனம் கை பதனம் இருக்கியா?
ஆ
ஹாய், பரவாயில்லையே, நல்ல டீசெண்டான பிள்ளையா இருக்கே.
வாங்க, வணக்கம். ம் ஆமா.
டீசென்டான பிள்ளை.
பார்த்தோன்னே கரெக்டா சொல்லிச்சு பார்த்தீங்களா, குருட்டு முண்டம்னு. அதுதான் இருக்கேன்.
எங்க இருந்து வரீங்க?
நான் எங்க இருந்து வந்தா உங்களுக்கு என்ன?
அதே நான் நான் எங்க இருந்து உங்களுக்கு என்ன? உங்களுக்கு என்ன?
இப்ப நான் நீங்க எங்க இருந்து வந்தீங்க நான் கேட்கலையே.
அப்புறம் ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கிட்டு வந்துருச்சுங்களே?
நான் உங்களை எதுவும் கேட்டேனா? நான்
இல்ல அப்ப ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கிட்டு வந்து கட்டி பிடிக்கிறீங்களே?
நான் உங்களை கட்டி பிடிச்சேனா? இங்க வாரு, இல்லாத விஷயத்த சொன்னா தான் எனக்கு கோவம் வரும்.
இல்லனா
நான் வந்த உடனே அவங்கள பார்த்து தான் பேசினேன்.
சரி,
குருட்டு முண்டைன்னு ஆரம்பிச்சது யாரு?
நான் தானே சொன்னேன்.
அப்புறம் என்ன மசிதுக்கு சொல்றேன்?
அப்ப கண்ணாடி போட்டு கூட்டம் தானே.
உன்கிட்ட நான் ஏதாவது பேசினேனா? உன்கிட்ட பேசினா நீ என்னை பேசு, என்னை சத்தம் போடு, என்னை வையி, நான் வேணாம் சொல்ல மாட்டேன்.
சரி
அதை விட்டு நான் பாட்டுக்கு ஓரத்தில் ஒரு ஒரு ஆம்பளை பார்த்துட்டு குருட்டு முண்டை அப்படின்னா ஏன்டி லூசு முண்டை பாக்கால் குடுத்தன்னு வையே, நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏறு ஏ நானும் ஒரு நேரம் போன நேரம் இருக்க மாட்டேன் பாத்துக்க.
முத பொம்பளை பிள்ளை முத பக்குவமா பேச கத்துக்க.
ஒரு ஆம்பளை பக்கமா பேச கத்துக்குங்க.
நான் என்ன பக்குவம் இல்லாம பேசுறேனா?
அப்ப நானும் என்ன எப்படியா பேசிக்கிட்டு இருக்கேன்?
ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தனே வாங்க வந்தோன்னு சொன்ன பத்தியா, வாங்க வணக்கம்.
ஆ வாங்க, உனக்கு சொல்லிட்டேனே கொலை பண்ணு.
வந்தாரை வரவேற்பது வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடு.
ஆ
எதிரியா இருந்தாலும் வந்தவங்களை வாங்க சொல்றதுதான் தமிழர்கள் பண்பாடு.
ஆமா.
நம்ம எல்லாருமே தமிழர்கள் தானே.
ம்
நாங்கெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்றவங்க பூரா எல்லாரும் கை தட்டுங்க, சோறா கை தட்டுங்க பாப்பா.
எல்லாம் கதட்டோம்ல.
ஆ, பாதி பேர் கை தட்டல, எல்லாம் ஆந்திர மாநிலத்திலிருந்து வந்திருப்பாங்க போல இருக்கு. எல்லாரும் கை தட்டுங்க. என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
வந்தவங்களை வாழ வச்சுதான் நம்மளுக்கு பழக்கம்.
ஆமா.
இப்ப இறக்க முத்தி அப்படின்னா காசின்னு சொல்லுவாங்க.
ம் சரி.
ஒரு மனுஷன் போய் சாகணும்னா பேர பிள்ளைகளுக்கு சொத்து சுகம் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு கடைசி காலத்துல காசிக்கு போயிடுவாங்க சாகிறதுக்கு.
ம் ம்
அங்க போய் காசை கொடுத்துட்டு பேசாம கிடப்பாங்க. செத்ததுக்கு அப்புறம் கொண்டு போய் அங்கேயே எரிச்சிருவாங்க. அப்ப இறக்க முத்தி காசி. நினைக்க முத்தி அப்படின்னா திருவண்ணாமலை.
ம் சரி.
உட்கார்ந்த இடத்துலயே திருவண்ணாமலையர் போற்றி அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டோம்னா நினைக்க முத்தி திருவண்ணாமலையா.
சரி.
வாழமுத்தி மதுரைன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எங்க கஷ்ட நஷ்டம் நடந்தாலும் சரி மதுரைக்கு தான் அதிகம் பேர் வருவாங்க.
ஆ சரி. ஆ சரி.
அதே மாதிரி தான் வந்தாங்க. பத்து ரூபாய்க்கு பானிபூரி விற்போம்னு சொல்லி வந்தான்.
ஆ
இப்ப முக்காவாசி இடத்த அவன் தான் வளைச்சு பிடிச்சிருக்கான்.
ஆமா.
நம்மளாம் தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்லி தமிழர்கள் பூரா இப்ப ஊக்கு ஏற்புன்னு விற்கிறாங்க பிளாக் பரத்துல.
ஆ
கடைசியில் அவன் கடை போட்டு உக்காந்துட்டியான். பூரா அவன் தான் பாக்குறியா. என்ன பண்ண சொல்றது? பரவாயில்ல.
ம் இந்த இடத்துல ஒரு பொம்பளை பிள்ளை ஆடி இருக்கல, வந்து கட்டி பிடிக்கிறியே, உனக்கெல்லாம் வெப்பம் சூடு சொரண இருக்கா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா,
இல்ல சோத்தை விட்டுட்டு சூ அதை அதுங்கிற
என்ன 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 சொன்னீங்க?
அந்த பிள்ளை சுண்ணாம்பு திண்டியான்னு கேட்க வருது, நீ அழுத்தி கேட்காத முத.
ஆ சரி.
ஏப்பா உன்னை நான் கட்டி பிடிச்சேனா? நான் எதையுமே செய்யல, மக்கள் சாட்சி.
சரி.
எதை செய்யலன்னு சொல்லி நீ செஞ்சேன்னு சொல்லி அப்புறம் நான் வீம்புக்குன்னு அதை செய்வேன்.
எதை செய்வீங்க?
என் பழக்கம் அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப டீசெண்டா மிக பண்ணுவேன். ஏன் தெரியுமா?
சரி.
பொம்பளை பிள்ளையாச்சே, கொஞ்சம் பக்குவமா பேசணும்னு சொல்லி பக்குவமா பேசுவேன்.
சரி.
பக்குவம் லேசா தவறுச்சுன்னு வையு, நொப்ப மவளே நடக்கிறத வேற சொல்லிவிட்டேன்.
பேசு, பேசி பாரு.
வந்தனதோ லட்சணம் என்ன நினைச்சிச்சே? என்னது அப்புறம் என்ன நான் கத்துறேன்னா? அடி நொப்ப மவளே, உன் பேங்காசை குளிச்சு முடியும் பாத்துக்க. உன் தங்கச்சி அப்படியே பேசி கிழிக்க போறாங்க.
பேசி பாரு.
என்னம்மா பேசுவ?
நான் எல்லாம் பேசுவேன், நீங்க என்ன பேசுவீங்க?
என்னதான் பேசுவ? நீயும் பேசு, நானும் பேசுறேன்.
வாங்க பேசி பாப்போம்.
பாப்பா, நானும் போற ஊர்ல பூரா கேள்விப்பட்டேன்ப்பா. இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் முன்னால ஒரு பெரிய வாய்ப்பு.
என்ன என்ன?
உண்மையிலே நமது குப்பக்குடி கிராம பொதுமக்களுக்கு நன்றி சொல்லணும்.
கேளுங்க, சொல்லுங்க.
வாய்க்குள்ளேயே பேசுமியா சிந்திச்சா அப்படின்னு சொல்லி நான் வண்டியில போகும்போது தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி,
ஆமா.
இன்னைக்குதான் நேர்ல முத முத பாக்குறேன்.
அப்படியா?
இன்னைக்கு வா, இன்னைக்கு நீ கரை ஏறியா இல்ல நான் கரை ஏறனான்னு பாப்போம்.
வாங்க பாப்போம்.
பேசி பாப்போம். எந்த வகையில நீ பேசணும்னு நினைக்கிற?
நீங்க எந்த வகையில பேசணும்னு நினைக்கிறீங்க?
முத ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து போனேன்னா உனக்கு நான் மரியாதை கொடுத்து போவேன்.
நீங்க பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க, நான் ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுவேன். நீங்க இப்படி அப்படி பேசுனா நான் அப்படி இப்படி தான் பேசுவேன்.
நான் எப்பொழுதும் நீ அப்படி இப்படி பேசுற, நான் இப்படி அப்படிதான் பேசுவேன். நான் பெண்களுக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுக்கிறவன்.
அப்படியா?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
என்னை பெத்தது ஒரு பொம்பளை தான், என் கூட பிறந்ததும் ஒரு பொம்பளை தான், நாளைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்க கூடியதும் ஒரு பொம்பளை பிள்ளை தான்.
சரி. ம் சரி.
அப்ப பெண்களுக்கு நான் எப்பொழுதுமே மரியாதை கொடுப்பேன்.
ம் ம்
நீ மரியாதை குறைச்சலா பேசினா தான் நான் பேசுவேன்னு சொல்லியிருக்கேன்.
நீங்க மரியாதை கொடுத்து பேசுனா நான் மரியாதை கொடுத்து பேசுவேன்.
என்னது ரொம்ப வாய்க்கிலேயே பேசாதம்மா. ஒரு ஒண்ணு பரட்டுன்னு வாயை குடிச்சு முடியும் பாத்துக்க, கல்லு சட்டேருன்னு கொடுத்து முடியும் பாத்துக்க.
எங்க கிழிச்சு பாருங்க. அடிச்சனா அப்புறம் என்ன பண்ண தெரிய பாத்துக்கோங்க.
கீழே கொடுத்தோன்னா கொட்டை மேல பபரப்பான்னு படுத்து கிடப்ப.
அடிச்சா கொட்டை தரிச்சு போ பாத்துக்க.
அது ஏற்கனவே தெரிச்சு போய் தானே உன்னையும் வந்து பாக்குறேன். இங்க வா, வாய் பதனம் கை பதனம் இருக்கேன். நான் மறுபடியும் சொல்றேன், பொம்பளை பிள்ளை வாயடக்கமா பேசினா நானும் வாயடக்கமா பேசுவேன்.
சரி. ம் நீங்க ஒரு ஆம்பளை வாய் அடக்கமா பேசுனா நானும் அடக்க உடக்கமா பேசுவேன்.
இன்னும் புரியாமலே பேசுறவாரு. ஆம்பளை பேசுனா சரித்திரம், பொம்பளை பேசுனா அட்ட தரித்திரம் சொல்லியிருக்கியா.
அது என்ன ஆம்பளை பேசணும் சார், என்ன பொம்பளை பேசணும் எப்படியா?
எங்கேயாவது ஆம்பளை பேசி சண்டை வந்திருக்கா? எங்க சொல்லு, எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லிவிடு, இந்த இடத்துல ஆம்பளை பேசி சண்டை வந்திருக்கு சொல்லிவிடு வாப்ப.
இல்ல இல்லண்ணே, இல்லண்ணே, கிடையாது கிடையாது.
ஆனா உங்க மவுசு குழாயில தெரிஞ்சு போகும்.
ஏன்?
லேசா ஒரு பொம்பளை குடத்தை கொண்டு போய் முன்னாடி வச்சுட்டா போதும், ஏண்டி அடிய இடவட்ட முண்டை நீ யாருன்னு எனக்கு தெரியாதான்னு சொல்லி சண்டை எடுத்து போடுவிய.
எஸ்.
அப்ப குழாயில உங்க மவுசு என்னன்னு தெரிஞ்சு போகும், ரேஷன் கடையில உங்க மவுசு என்னன்னு தெரிஞ்சு போகும்.
ஆமா
எங்கேயாவது ஆம்பளை நாங்க சண்டை போட்டு போய் உட்காந்துருக்கோமா? ஏன் எல்லா வகையிலையும் நாங்க தான் விட்டு கொடுத்து போறோம். போனா போகுது நம்ம பிள்ளைய தானே அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை அதிகமா யார்கிட்ட இருக்கு?
யார்கிட்ட இருக்கு?
ஆண்கள் எங்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதை விட்டுவிட்டு ஆம்பளை இங்க பாரு, ஆம்பளை ஆம்பளை முத மட்டம் தட்டி பேசாத.
உங்களை பொம்பளை நீங்க மட்டும் தாண்டி பேசாதீங்க.
என்னது பத்து விரல் ஒரே மாதிரி இருக்கா?
ஆ இல்ல என்ன என்ன இதுன்னு ஒரே மாதிரி தான் இருக்கு.
சில ஏய் பத்து விரல் ஒரே மாதிரியா இருக்கு?
இல்ல இல்ல மாத்தி மாத்தி.
ஆஹ் பேசும்போது யோசிச்சு பேசு. பத்து விரல் ஒரே மாதிரி இருக்காது.
ஆ
அதே மாதிரி எல்லா பெண்களும் தப்பான பெண்கள் நான் சொல்ல மாட்டேன்.
ஆமா.
ம்
சில பெண்கள் பண்ற தப்புனால எல்லா பெண்களுக்கும் கெட்ட பேரு. ஒண்ணும் கிடையாது. ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா?
என்ன?
பின் தூங்கி முன்னெழுவாள் பத்தினி.
ஆ.
பத்தினி ஏன் சொல்றாங்க?
ஏன்?
பத்தையும் திணிக்கணும், அவதான் பத்தினி.
ஓ அப்படியா? சரி.
ஒரு யோசிக்குது போல, பத்தையும் திணிக்கணும் போல.
ஏன்
முகரைய பாரு. பத்தினின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, பின் தூங்கி முன்னெழுவாள் அப்பனா வீட்டுல மாமனாரு மாமியாரு கொழுந்தனாரு கொத்தனாரு எல்லாருக்கும் சோறு ஓட்டுட்டு, பெத்த பிள்ளைகளுக்கும் சோறு ஓட்டுட்டு அந்த பொம்பளை படுக்க எத்தனை மணி ஆகும்?
ஏன்? ம் ம்
சரியா பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு தான் படுப்பாங்க.
எத்தனை மணி ஆகும்? ஆ.
அதான் பின் தூங்கி ஒரு பதினொன்றரை மணிக்கு படுப்பாங்க. காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க?
எத்தனை மணிக்கு?
சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி அவங்க எந்திரிச்சிருவாங்க. அதான் முன்னெழுவாள் பத்தினி.
சரி.
சூரிய பகவான் எத்தனை மணிக்கு வெளியில வருவாரு? அஞ்சு மணிக்கு வருவாரா? அஞ்சரைக்கு வருவாரா?
ஆ.
இப்ப பனி நேரம் இல்லையா?
ஆமா, வரமாட்டாங்க.
காலையில ஆறரை மணிக்கு தான் வருவாரு.
ஆ.
காலையில நாலரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் பெண்கள் எந்திரிச்சிருவாங்க. அப்படி எந்திரிச்சு வீட்டு வாசல அப்படியே தெளிச்சு தண்ணியெல்லாம் தெளிச்சு கிராமப்புறங்களை சாணம் தெளிப்பாங்க.
சரி. ம். ஆமா.
கோலம் போட்டு கை காலை நல்லா கழுவி முகத்தை நல்லா கழுவி நெத்தி நிறைய பொட்டு வச்சுட்டு புருஷங்காலை தொட்டு கும்பிடுவாங்க.
ம். ஆமா.
ஏன் புருஷங்காலை தொட்டு கும்பிடுறாங்க?
ஏன்?
எல்லாரும் சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க?
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
ஆ. ஆமா.
அதெல்லாம் கிடையாது. பெண்கள் புருஷங்காலை தொட்டு கும்பிடுறாங்கன்னா சமாளிக்கிறதுக்கு.
ம்.
புருஷங்கார மட்டம் மல்லாக்க படுத்து கிடப்பாரு. அந்த புருஷங்காலை தொடும் பொழுது அந்த கட்டவிரல் டிங்கி டிங்கின்னு அடைச்சுன்னு வையேன், எப்பா புருஷன் உசுரோடு இருக்கண்டா இன்னும் சாகாம.
ஏன்?
அதை செக் பண்றதுக்காகத்தான் காலை தொட்டு கும்பிடுறது. இதை கேட்டால் நாங்கள் வந்து புருஷனை தெய்வமாக பார்க்குறோம். எங்கே தெய்வமாக பார்க்குறீங்க?
ஆ.
முதல் அந்த காலத்தில் புருஷன் பேரை சொல்றதுக்கு யோசிப்பாங்க. அந்த காலத்தில் புருஷன் பேரை சொல்லி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. அந்த வயசான உட்காந்துருக்காங்களே அவங்க கையை மட்டும் போய் பாரு, புருஷன் பேரை பச்சை குத்தி வச்சிருப்பாங்க.
ஆமா. ஏன்?
புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க. ஏத்தா உன் புருஷன் பேர் என்ன அப்படின்னா லவக்குன்னு அப்படி கையத்தான் நீட்டுவாங்க. இந்த பாத்துக்கோங்க, ஓஹோ பழனி முத்தா அவங்க புருஷன் பேரு. அப்ப அந்த கையை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க அவர் தான் அவங்க புருஷன்னு. இப்ப எங்க புருஷன் பேரை சொல்லவும் மாட்டாங்க, புருஷன் இருக்கிறதுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
காலம் அந்த அளவுக்கு மாறி போச்சு. இப்ப ரோட்ல இருந்து ஆறிய யாராவது தண்ணியை போட்டு ஏதாவது செஞ்சு விட்டா அப்புறம் விடிய காலையில போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறது, ஐயா என்னைய கடுத்து விட்டாங்க ஐயாங்கிறது.
ஆ. ம்.
அப்ப செய்யறது பூரா நீங்க செஞ்சு விட்டா ஆண்களை பூரா குறை சொல்றது.
அதே நான் கேக்குறேன், என் கண்ணே நான் குருடா?
என்னது என்னது?
நீ கண்ணாடிய போட்டு கூட்டம் அந்த ஒரு பொம்பளை அப்படி வந்து கட்டி பிடிக்கல, நான் நேரா அங்கிட்டு போறேன்.
ம் ஆமா, இவங்க பெரிய ஐஸ்வர்யாயி, இவங்களை கட்டி பிடிச்சி உருண்டுட்டாங்க.
ஆ. ஆமா, உங்க அப்படியே ஆ.
மொகரைய பாரு, மொகரைய புள்ள பெத்தங்கன்னா செங்குரங்க பெத்து வச்சிருக்காங்க.
ஓ முடிஞ்சா பாரு. ஆ.
இங்க பாரு, சிந்துச்சா மக்கால சிந்துச்சா ஜாம உள்ள தொங்குச்சான்ட்டு மக்கால் போட்டு நோக்கி பொழந்து முடியும் பொழந்து.
ஆ. ஏன் என்ன பொம்பளை பிள்ளை கை வாங்குற? அப்ப நானும் உங்களை அடிக்க செய்ய பாத்துங்க.
அடி யாரு வேணாம்னா
ஏன்பா நீங்க அடிக்க மாட்டோம், நாங்களும் அடிக்க மாட்டோமா?
நல்லா அடிச்சுட்டு போ. யார் வேணாம் நாங்க சொன்னா நாங்கெல்லாம் யார் அடிக்கிறியா?
ஆ.
விளக்க மாத்திர அடிக்கிறியா?
சரி.
சொருப்பிட்டு அடிக்கிறியா? நீ என்ன பண்ணாலும் நான் கோவப்பட மாட்டேன்.
ஏன்?
எனக்கு சோழி முடியணும். காரியம் முடிகிற வரைக்கும் கழுத கால முடியும் இருக்கியா?
ஆ.
காரியம் முடிச்சா விரியம் முடிச்சானா காரியம் தான் பெருசு. அதை விட்டு விட்டு தேவையில்லாம அடிப்பேன் மண்டியா உழைப்பேன். இங்க பாரு பொழந்து போடுவேன் பொழந்து.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இங்க என்ன பண்ற?
இந்த இடத்துல ஆடி பாரு வியாபாரம் பார்த்துக்கிட்டு.
என்ன வியாபாரம் பாக்குற?
மாம்பழம் மாம்பழம்.
மாம்பழமா?
ஆ.
வியாபாரம் எப்படி போகுது?
அது என்ன அந்த சீசனுக்குள்ள ஒன்று ரெண்டு போகுது.
சீசன் நேரம் வந்து சித்திரை மாசம் தானம்மா, இப்பவே மாம்பழ சீசன் ஆரம்பிச்சிருச்சா?
அது எங்களுக்கு மட்டும் ஆரம்பிக்குது.
ஓஹோ, புகை முட்டி பொழுக்க வச்சிருப்ப போல இருக்கு. அப்ப மாம்பழ வியாபாரம் பாக்குற, ஒரிஜினலா டூப்ளிகேட்டா?
ஆமா.
அது அது கேள்வியை பாத்தீங்களா? ஒரிஜினல் டூப்ளிகேட்டானு.
அம்மா எல்லாமே இப்ப கலப்படமா தாம்மா வருது.
அது என்ன கலப்படமா வருது?
கலப்படமே இல்லாத பொருள் என்ன தெரி பொருள் தெரியுமா?
என்ன
தாய்ப்பால் ஒண்ணுதான் கலப்படமே கிடையாது. மித்த எல்லா பொருளுமே கலப்படம் தான். அப்போ உங்க பொருள் கலப்படமா இருக்கா, கலப்படம் இல்லாம இருக்கா?
எங்களது ஒரிஜினலுங்க.
ஒரிஜினல் எதை நம்புறதுன்னு தெரியல.
அப்ப நம்மள போக முடிய. ஆமா
என்ன பண்ண சொல்ற முண்டை? வாங்கி சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் முண்டை. ஒன்று கொடுத்து பாரு, நான் சாப்பிட்டு பார்க்குறேன், அப்புறம் நல்லா இருக்கா நல்லா இல்லைங்கிறத அப்புறம் நான் சொல்கிறேன்.
சரி.
மொதல் செக் பண்ணணுமா இல்லையா? புதுசாக வீடு கட்டியிருப்பியா, நம்ம தான் போய் நினைப்போம், இப்போதான்டா மொத மொதல் பால் காய்ச்சுறோம் நம்ம இந்த வீட்டுக்குள்ளே நம்ம நினைப்போம்.
ஆ ஆமா.
நம்மளுக்கு முன்னால் ஒருத்தன் பால் காய்ச்சிருந்தானே நம்மளுக்கு என்ன தெரிய போகுது? அந்த மாதிரி தான் இது. ஒன்றும் கீத்தை கொடுத்து பாரு, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு பழம் நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறத அதுக்கப்புறம் நான் வாங்குறத வாங்குவேன்.
ஆ சரி, நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
நல்லா இல்லைன்னா பொருள் வாங்க மாட்டேன், நல்லா இருந்துச்சுன்னா வாங்குவேன், நாலு பேர்கிட்ட சொல்லுவேன்.
ஆ
ஐயா வாங்க, அந்த சிந்து சாப்பிட கிட்ட மாம்பழம் நல்லா இருக்கு, ஒரு கடி கடிச்சு பாருங்க, நல்லா ருசியா இருக்கு அப்படின்னு சொல்லி நாலு பேர்கிட்ட சொல்லுவேன். நாலு பேர் வந்து உன் பழத்தை பிடிப்பாங்க, வாங்குவாங்க, சாப்பிடுவாங்க.
சரி.
அப்புறம் நாலு பேர்கிட்டங்கிறப்ப நாற்பது பேர்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி பிஸ்னஸ் டெவலப் ஆகுமா இல்லையா?
ஆ அப்படி.
டெவலப் முக்கியமா இல்லையா?
ஓ, நீங்க அப்படி சொல்றீங்களா?
இப்போ வியாபார தந்திரம்னா என்னங்கிற, அஞ்சு ரூபா பேக்கிங்கு குர்குரேன்னு சொல்லி விற்கிறாங்க பார்த்துருக்கியா?
என்ன? ஆ ஆமா.
உள்ள ஒண்ணுமே இருக்காது, அஞ்சு ரூபா தான், நாலே நாலு சிப்ஸ் தான் இருக்கும்.
ஆ
ஆனா வியாபார தந்திரத்தை பார்த்தியா, வெளியே பார்க்கும்போது புஷ்ஷுன்னு தெரியும்.
அது
நம்ம நினைப்போம் நிறைய இருக்கும் போல இருக்குன்னு. வாங்கி ஓட்ட போட்டதுக்கு அப்புறம் புசுக்குன்னு போயிடும், நாலு சிப்ஸ் தான் இருக்கும். எப்படி ஏமாத்திரியா பாத்தியா?
ஆ
ஏமாறுபவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்துக்கிட்டு தான் இருப்பான்.
ம்
நம்மளாம் ஏமாற தெரிஞ்சவங்க, அதனால தான் ஏமாறுறோம். அவன் ஏமாத்த தெரிஞ்சவன் தெளிவா ஏமாத்தி காசை வசூல் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கான். அப்ப நீங்க வந்து மாம்பழம் விற்கிறீங்க, பரவாயில்லையே, வியாபாரம் நல்ல வியாபாரம் தானே.
ஆமா. ஆ நீங்க
நம்ம வியாபாரம் வேற வியாபாரமா
அது என்ன வேற வியாபாரம்? என்ன ஆளு ஒரு தினுசாவே பேசுற.
என்னன்னா,
உங்க வியாபாரம் என்ன வியாபாரம்?
என் வியாபாரம் உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காத, ஆனா பெரியவங்களுக்கு பிடிக்கும்.
என்ன வியாபாரம்?
இப்ப நம்ம கிராமப்புறத்துல ஒரு பொட்டி கடை வைக்கலாம்னு வந்திருக்கேன்.
பொட்டி கடையாக்கலாம் வந்திருக்க.
அந்த பொட்டி கடையில வந்து தின்பண்ட பொருள் எப்படின்னா, அந்த கடல மிட்டாய், கொக்க மிட்டாய், பொரி உருண்டை, கமர்கட்டு, இதெல்லாம் சாப்பிட்ருக்கியா?
ஆ
கமர்கட்டு சாப்பிட்ருக்க?
ஆ ஆ ஏ
கலட்ட முடியா நீ?
இல்லைண்ணே சாப்பிட்ருக்கும்னு சொல்ல வருது.
கமர்கட்டு ஆமா விற்கிறது.
பாத்திருக்க சொல்ல வந்தீங்க.
ஆ கமர்கட்டு.
ஆமா.
அப்புறம் பத்து காசு மிட்டாய் சாப்பிட்ருக்கியா?
ம்
பத்து காசு மாதிரி இருக்கு மிட்டாய் சாப்பிட்ருக்கியா?
சாப்பிட்டுருக்க அழகா.
அதெல்லாம் தெரியாது அந்த பிள்ளைக்கு.
ஆ நூல் பிடிச்சி அப்படி விளையாடுறது பார்த்துருக்கியா?
ஆ
அதெல்லாம் பழைய காலத்து மிட்டாய்யா, அதெல்லாம் சாப்பிட்ருக்கியா? அந்த மிட்டாயெல்லாம் விற்கிற விற்பனையாளர் நான்.
அப்படியா நீங்க?
நம்ம பொருள் தரமான பொருள், ஒன்றும் கிடையாது.
ம்
சின்ன பிள்ளை யாரா அந்த ஒரு சின்ன பிள்ளை யாரா வர சொல்லுங்களேன்.
ஏன்
நீ வராதப்பா, நீ பிள்ளைய சென்னையாக்கி விடுவ, நீ முரட்டு பிசால இருக்க.
ஏ
யாராவது சின்ன பையன் யாரா இருந்தா மேடைக்கு வர சொல்லுங்க.
எதுக்கு?
ஏ இப்போதான் அதை வண்டியை உட்கார சொல்லியிருக்க, அப்புறம் நீ வர நீ வர எது வர? ஐயோ இங்கே பாரு, உனக்கு எவ்வளோ கிராக்கின் பாரு, நான் வரேன் நீ வரேன்ட்டு. யாராவது சின்ன பையன் கூட்டத்துக்குள்ள யாருமே சின்ன பையன் யாருமே இல்லையா? சின்ன பையன் யாரா இருந்தா வர சொல்லுங்க, சும்மா வர சொல்லுங்க, ஒன்றும் பயம் இல்லை, தைரியமாக வர சொல்லுங்க. என்ன இம்புட்டு பேர் உட்காந்துருக்கா, சின்ன பையன் வராமையா இருக்கா?
சும்மா ஒரு மேஜிக் பண்ணத்தேன் தம்பி. சும்மா வாடா வாடா, சும்மா வாடா, எந்திரிச்சு வாடா, பயப்படாத. சிங்க எந்திரிச்சு வா சிங்க, வாங்க சிங்க. உங்களை உங்களை சொல்லல, இப்போ நாங்க பிள்ளைய சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாங்கய்யா பெத்தவங்க, பயப்படாத, அண்ணன் ஒன்றும் செய்ய மாட்டேன். அவன் உனக்கு பயந்துக்கிட்டே வராம இருக்கான்.
எனக்கு பயந்துக்கிட்டா
கொஞ்சம் ஓரமா நில்லு, இப்போ புள்ள வரானு பார்ப்போம். தம்பி இங்க வாங்க, பெத்தவங்க இங்க வாடா. அடங்கொய்யால
ஒரு ஆளும் காணாம
பயந்து சாகுறாங்களப்பா. இந்த மேடையில ஏறுறதுக்கே பயப்படுறாங்கன்னா நாளைக்கு பெரிய பெரிய மேடையில ஏறதுக்கு யோசிப்பாங்க போல இருக்கே.
என்ன பண்ண சொல்றீங்க பாத்தீங்களா?
யாராச்சும் தம்பி இங்க வாங்க, சின்ன பிள்ளை வாங்க. நீ பேசாம உட்காரியா, உன் வெதர் தெரிச்சு போக. நான் சின்ன பையனை கூப்பிட்டுட்டு இருக்கேன். தம்பி இங்க வாங்க, போ, சும்மா வாங்க. வரமாட்டேங்கிறாங்க. சும்மா வாங்க, ஒரு சின்ன மெசேஜ் சொல்லத்தேன், அங்க வாங்க. கிழிஞ்சு போச்சு.
ம்
நம்மளை புள்ள பிடிக்கிறேன்னு சொல்லி விடுவாங்க. சரி, இந்த பிள்ளைய வச்சு ஆக வைப்போம். இங்க வாமா.
சொல்லுங்க.
சரி விட்டுருங்க, இப்போ பிள்ளைகளை கஷ்டப்படுத்தாதீங்க. இப்போ குழந்தைகளுக்கு ஏன் இந்த தின்பண்டம் விற்கிறேன்னு தெரியுமா?
ஏன்?
காலம் என்ன காலம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஆமா,
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஞ்ஞான உலகமா போச்சு. இப்போ எல்லா பொருளையும் நம்ம கண்ணு மூடி தெரியாம வாங்க ஆரம்பிச்சிடும்.
ம்
தாய்மார்கள் உங்க கவனத்துக்கு தான் சொல்றேன். ஒரு குழந்தைகளை நம்ம கடைக்கு கூட்டிட்டு போனோம்னா குழந்தைகள் தின்பண்டம் கேட்கும். இது அரிதான விஷயம்தான். குழந்தைகளுக்கு நம்ம தின்பண்டம் வாங்கி கொடுக்கத்தான் செய்வோம். ஆனா வாங்கி கொடுக்கக்கூடிய தின்பண்டம் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான தின்பண்டமா இருக்கணும். அதை விட்டுவிட்டு குழந்தைகளுக்கு எது கலர்ஃபுல்லா இருக்கோ அதைத்தான் நம்ம குழந்தைகளுக்கு அதிகமாக வாங்கி கொடுக்குறோம். எது கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி குழந்தைகளுக்கு நம்ம தின்பண்டம் வாங்கி கொடுக்குறோமோ அந்த தின்பண்டம் பூரா குழந்தைகளுக்கு கெடுதலை விடுவிக்கும்.
ம்
அதனால தயவுசெய்து குழந்தைகளுக்கு அந்த மாதிரி மிட்டாயில வாங்கி கொடுக்காதீங்க. முக்கியமாக இந்த ஜெல்லி மிட்டாய். நான் போகிற ஊர்லலாம் இதைத்தான் சொல்லிட்டு வரேன். இந்த ஜெல்லி மிட்டாய், குர்குரே, லேசு, கிண்டர் ஜாய் இதெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு கேன்சர் வரும். ஏப்பா இது தின்பண்டம் தானேயா, இதை வாங்கி கொடுத்தா கேன்சர் எப்படியா வரும்?
ம்
பீடி சுருட்டு அடித்தா தானேயா கேன்சர் வரும், கணேஷ் போல போட்டால் தானேயா கேன்சர் வரும் நினைப்பீங்க.
ஆமா
இதை தின்னாலும் கேன்சர் வரும். எப்படி வரும்?
ம் எப்படி?
அதை யோசிக்கணும். அதை நான் ஆதாரப்பூர்வமாக நிரூபிப்பேன்.
என்ன பண்ண போற?
சிந்துஜா லேசா வெறி கைய ஆ
ஆ எதை? கைய வாதானே பார்த்தேன்.
அண்ணே, சின்ன பிள்ளைய கெடுத்து போறாங்கண்ணே.
அந்த பிள்ளை என்ன கெடுக்காம இருந்தா சரிடா.
ஏய்
ஆ இப்ப இந்த மிட்டாயெல்லாம் சாப்பிட்ருக்கியா?
சாப்பிட்ரு சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்டதில்ல. சாப்பிட்ருக்க? ஆட கொய்யால நீயுமா
என்ன நீ மேனா?
குழந்தைங்க தாம்மா சாப்பிடணும், நீமா சாப்பிட்ற? என்ன பண்ணலாம்?
என்ன
செல்லி மிட்டாய். அத்தா இங்க கவனிங்க. உங்களுக்கு சிந்துஜா
என்ன என்ன
சிந்துவை நினைச்சு அண்ணே பூரா வடியுதுண்ணே கீழே.
என்ன
லேசா வந்து வாயை தொற.
அதுக்காக
என்னம்மா போட்டா?
என்ன
எங்க அந்த கிழவி?
கிளவியா?
உனக்கு நல்லது சொல்கிறேன் பாரு, என்னைய கழட்டிக்கிட்டு அடிக்கணும். உனக்கு ஆடுனா எல்லாம் ஜவரியாக வந்துடுறேன். சூப்பர், அப்படி தான் இருக்கணும் தாய்மார்கள்லாம். என்ன சொல்லிட்டு இருக்கேன் அதை கவனிக்க மாட்டேங்கிறேன். ஆடுனா என்ன கரகாட்டமாக இங்கே ஆடிக்கிட்டு இருக்கோம்? கவனிங்க என்ன சொல்கிறேன்னு. உன் பிள்ளைக்கு நல்லதுக்கு தானே சொல்கிறேன். என்ன போட்டிருக்கோம்? போட்டது என்ன?
கிளாஸ்.
செல்லு மிட்டாய். அந்த மிட்டாய் விலை எவ்வளவு? பத்து ரூபா. இதைத்தான் உங்கள் குழந்தைகள் வாங்கி கொடுக்குறீங்க. சுற்றி இருக்கிறது பூரா பிளாஸ்டிக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்குது. எப்படி இந்த கேன்சர் வருது? என்ன குழந்தைகள் என்ன கணேஷ் பையில போடுதா, இல்லை பீடி சிகரெட் அடிக்குதா? அப்போ குழந்தைகள் சாப்பிடக்கூடிய தின்பண்டத்தில் தான் இவ்வளவு கெடுதல்கள் இருக்குது. இதைத்தான் பெற்றவங்க நீங்கள் தெரியாமல் வாங்கி கொடுக்குறீங்க. அதனால் தயவு செய்து இனிமேல் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஜெல்லி மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுக்காம, குர்குரே வாங்கி கொடுக்காம, கிண்டர் ஜாய் வாங்கி கொடுக்காம உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஃப்ரூட்ஸு, நல்ல பழங்களை வாங்கி கொடுங்க. குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. குழந்தைகளை பார்த்துக்கிறது பெற்றோர்கள் உங்களுடைய கடமை. நாடகக்காரன் ஏதோ வரையான்னு சொல்றியான் போறான்னு இருக்கக்கூடாது. சொல்கிறத மனசில் நிர்ணயமாக நினச்சிக்கிட்டு பிள்ளைகளுக்கு நல்ல தின்பண்டத்தை வாங்கி கொடுத்து பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கிறது உங்கள் பொறுப்பு. பார்த்துக்கலாப்பு வாங்கி கொடுக்குறியா?
வேண்டாம்.
இதுதாம்மா உலகம்.
ம்
உலகத்துக்கு நீ நல்லது எவ்வளவு சொன்னாலும் இந்த உலகம் ஏற்றுக்காது.
ம்
இதுவே கெடுதலை சொல்லு. நம்ம ஆள்கிட்ட பிடிக்காத விஷயம் என்னன்னு சொல்லியே,
என்ன?
என்னண்ணே?
எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ஆ
டிவி நியூஸில் போட்டிருப்பாங்க, பதிமூணு வயது பிள்ளையை கற்பழித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி டிவியில் பேசுவாங்க.
ஆமா,
அப்போ நம்ம வீட்டில் உட்காந்துட்டு சில பேர் தூமியை குடிக்க அவன் மட்டும் என் கையில் கடிச்சான் அப்படியே இடிச்சுக்கிட்டு கொண்டு போடுவேன் பேசுவாங்க.
ம்
எங்கள் தைரியமாக செய்ய சொல்லுவாப்பா, யாருக்காவது அந்த தைரியம் இருக்கான்னு? செய்ய மாட்டாங்க. அவ்வளோதான், பேசுகிறதோடு அவ்வளோதான். ஃபேஸ்புக்கில் நிறையா விஷயங்கள் வரும், அதை நாலு பேருக்கு ஃபார்மேட் பண்ணிட்டு நம்ம பேசாமல் உட்காந்துருவோம். ஐயோ அப்பான்னு வருத்தப்படுவோம், அவ்வளோதான். வேற என்ன செய்யும்? இதே நிலைமை நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா நம்ம சும்மா இருப்போமா?
அது இல்லை.
அதை யோசிக்கணும். மொதல் பொது நலமாக யோசிக்கணும், சுயநலமாக யோசிக்கக்கூடாது.
ஆமாண்ணே,
சுயநலமாக நினச்சி நினச்சி தான் பாதி நாடு நாசமாகவே போச்சு.
ஆமா,
அப்போ நீங்கள் வந்து மாம்பழம் விற்கிறீங்க,
ஆமா.
ஆட்டத்தை பார்க்கணும் இல்லத்தா, இந்த பொசிஷன் வந்துருச்சு.
போட்டுங்கண்ணே ஆட்டத்தை.
அம்மா
சும்மா.
இப்ப தனித்தனியா குத்துவான், தனித்தனியா குத்துவோம்னே.
உங்க சௌரியம்னே எப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்கண்ணே.
யாருக்கு ஜவ் விரியும்? சீரான
சீரானே
ஏ செண்பகமே செண்பகமே
ஏ செண்பகமே செண்பகமே.
ஓவரத முடிக்க போறே தன்னை நன்னா. காது அரிக்குது.
ஏனே
பக்கத்துல ஸ்பீக்கர் பக்கத்துல போனா ஜிவ்வுன்னு ஏறி இருக்க. முக்காவாசி பேர் வழுக்கையாத்தாப்பா இருக்காங்க. என்ன காரணம்? சத்து குறைபாடா? அந்த காலத்துல கரம்ப மண்ணை வச்சு தலையில தேய்ச்சாங்க. இப்ப எங்க கரம்ப மண்ணு கிடைக்குது?
ஆமா, வெறும் அது கிடைக்காது, சாம்பு தான்.
டவுன்ல கிடைக்குதா?
ஆமா,
நீ பேசாத. ஏத்தா வீட்டுக்கு போறீங்களா? ஏத்தாய் அத்தா ஒத்த ஒத்தால போங்கத்தா. அந்த சீரான செண்பகமே செண்பகமே செண்பகமே
சீரானே செண்பகமே செண்பகமே.
முருகையா சிங்கார முருகையா
ஆமா, சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
கனகத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி
காணங்காத்தமே
பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி.
வச்ச பார்வை தீராதடி
மச்சாங்குடி மாறாதடி.
கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பார்க்க வந்த பருவமா.
ஆமா குடத்துல குனிஞ்சு நிக்கிற குருவம்மா.
சிங்கினா சிங்கி கட்டி சிரிச்சா நெத்தி கட்டி.
அம்மா ஜிங்கினா ஜிங்கி அடி சிரிச்சா நெத்தி அடி. சிங்கினா சிங்கி அடி சிரிச்சா நெத்தி அடி.
நல்லாவே பாருங்க. காலத்தை நேரத்தை அனுசரிக்கணும். உள்ள ஐயாயிரம் ஆறாயிரம்னு உள்ள கிடக்குது. பெரிய பெரிய கலைஞர்கள் வந்திருக்காங்க. சிந்துஜா, சிந்து, எங்கேயும் முந்திடக்கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா
நான் உங்களை ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
நல்லா கேளுங்க.
சொல்லுங்க.
என்ன நாக்கு முடிஞ்சு சாகிற மாதிரியா?
இல்லைங்க, கேட்கறத கேளுங்கன்னு சொல்ல வந்தேன்.
கேட்குற விதமே சரியில்லையா?
பிள்ளைய பயன்படுத்தாதங்கண்ணே.
சாச்சா, நான் பயமுறுத்துற மாதிரியா வைக்கிறேன்.
ஆ,
நான் வந்து கோபப்படக்கூடாது.
நான் கோபப்பட மாட்டேன், சொல்லுங்க.
சரி, அது வந்து
சொல்லுங்க. என்ன அது வந்துன்னா நகத்தை பிக்காத.
நீங்கள் வந்து
அதுக்கப்புறம் எனக்கு தெரியலையா?
எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு. உங்களுக்கு இது சர்வீஸாக இருக்கலாம்.
என்னது
என்னது?
லவ்.
லவ்வா?
ஆமாம்.
சரி,
நீங்கள் காதலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்க சொல்றீங்க?
நீங்கள் ஏதாவது காதலை பற்றி ஏதாவது நினைக்கிறீங்களா? இதுக்கு முன்னால் யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் கிடையாதுல்ல.
இல்ல இல்ல, இப்ப ஆகல.
காதலிக்கல. கல்யாணம் எம்டியாக தான் இருக்கா?
என்ன எம்டியா தான் இருக்கு?
கழுத்து எம்டியாக தான் இருக்கு.
ஆமா, அது எம்டியா தான் இருக்கு.
அப்போனா லைசன்ஸ் நான் கொடுக்கலாம்.
என்ன லைசன்ஸ்?
தாலிங்கிற லைசன்ஸு.
தாலி லைசன்ஸ் நீங்க கொடுக்க போறீங்களா?
உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்றேன்.
கல்யாணம் பண்ணி?
நான் வித்தியாசமான ஆளுமா, எல்லாரும் காதலிச்சுட்டு கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆமா.
ஆமா, அது என்ன கல்யாணம் பண்ணிக்க, இது என்ன ஒரு தினிசா இருக்கு?
நான் கல்யாணம் பண்ணிட்டு காதலிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுதாம்மா நிரந்தரமே. காதலிச்சுட்டு கல்யாணம் பண்ணோம்னா திடீர்னு ஊடால புட்டுக்குறேன்.
சரி,
ஆனால் கல்யாணம் பண்ணிச்சுட்டு காதலிச்சோம்னா அதான் நிலைச்சு நிற்கும்.
ஆஹா,
அப்படியா?
ம் அப்போ நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்றேன்.
ம், கல்யாணம் பண்ண போறீங்களா?
நீங்கள் எதுவும் என்றது சொல்ல நினைக்கிறீங்களா?
உங்ககிட்ட என்ன சொல்ல சொல்றீங்க?
என்ன பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ஆ, எனக்கும் பிடிச்சிடும். கூடிய சீக்கிரத்தில் பைத்தியம்.
ஆகும்.
ஏனே அப்படி சொல்றீங்க?
சரி, நீங்கள் காதலை பற்றி ஆத்தாடி எம்புட்டு காதலை பற்றி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
ஏன்னா இப்பவே எப்படின்னா சீசன் பூராமே பாப்பா உங்க கூட தானே வருது.
சொல்லுங்க
வரட்டும், நிறையா கற்றுக் கொடுத்து விடுவோம், ஒன்றும் பெரிய விஷயம்ல.
ஆ ஆ
காதலை பற்றி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
சொல்லுங்க.
காதல் முதல் எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி?
எல்லாரும் சொல்லுவாங்க ஹார்ட் இப்படி காட்டுவாங்க.
ஆமா, அப்புறம் எப்படி இருக்கும்?
அப்படி கிடையாது. காதல் முதல் எப்படி தெரியுமா இருக்கும்? ஆமாவோட சைஸில் இருக்கும்.
சரி, அது என்ன? ஆமா, அது ஆ
பொசு பொசுன்னு இருக்குமா? பங்காளிகளுக்கெல்லாம் தெரியும், காதலிக்கும் போது அப்படித்தான் இருக்கும்.
ஆ
ஆமா
காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உளுந்த வடை சைஸுக்கு வந்துடும்.
ம் சரி.
ஓட்ட போகிறது நாங்கள் தான். அப்படிதான் இருக்கும் காதல்.
ஓ, அதான் காதலா?
ஆமாம்மா. பொதுவாக அந்த வடன்னொன்னே எனக்கு பழைய நினப்புதியாக வருது.
என்ன நினப்பு?
காலையில் நாடகத்தை முடிச்சுட்டு போகும்போது நம்மளுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுப்பா தெரியுமா?
ஆமா ஆமா
ஆமா,
இது நடந்துச்சு.
ஆ
என்ன?
நானும் எல்லா ஊர்லேயும் அதை தான் சொல்கிறேன்.
ஆமா.
தேனி புதுப்பட்டி தெரியுமா? அறந்தாங்கிக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்குது தெரியுமா, தேனி புதுப்பட்டின்னு.
ஆ ஆ
இலை தோசை போடுவாங்க அங்கே. எங்கள் அப்பு சிங்கத்தோர சித்தப்பு நாடகம், கட்டுமாவடி பக்கம் நாடகம்.
சரி.